அந்த பெண்கள் நமக்காக குடும்பத்தை விட்டு பிரிந்து, ஊரை விட்டு பிரிந்து, சொந்த இடத்தை விட்டு பிரிந்து, மனைவி மக்களை பி- கணவ தந்தையை பிரிந்து, பெற்றோர்களை பிரிந்து நம்மை நாடியே வந்திருக்கக்கூடியவர்களை நல்ல முறையில் கவனிப்பது எவ்வளவு பெரிய பொறுப்பு. இன்னைக்கு எவ்வளவு பேர் உதாசீனப்படுத்துறாங்க தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல ஒரு கம்ப்ளைண்ட் வருது. உமரு, எங்க மனைவி என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க உமர், எப்ப பார்த்தாலும், ஏதாவது வழி சொல்லுங்களேன். உமர் அவர்கள் சொன்னார்கள், நாளை வா, ஏதாவது தீர்வு இருக்கலாம். உமர் ரலியல்லாஹு வீட்டு வாசலுக்கு போனாங்க. அங்க ஏதோ சத்தம் கேட்டுட்டு இருக்கிற உள்ள வெளியே வர்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு. உமர் அவர்களே, உங்களுக்குமா? எல்லாருக்கும் அப்படித்தான். அந்த பெண்கள் நம்மிடத்திலே அமானிதமாக கொடுக்கப்பட்டவர்கள். நமக்காக வந்தவர்களுக்கு இதை கூட நாம் பொறுமையை கூட செய்யவில்லை என்றால் என்ன இருக்கிறது? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அதனால் பெண்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுதல் சிஃபத்து.